நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
புரட்சி கலைஞர் vijayakanth பற்றி நம்ம எல்லாரும் பேசணும். நம்ம நிறைய பதிவுகள் பண்ணியிருக்கோம், எல்லாரும் ஏகப்பட்ட பதிவுகளை பண்ணியிருக்காங்க. அது உண்மையும் கூட. ரொம்ப எளிமையான பதிவுன்னா லட்சோப லட்சம் பேர் இன்றைக்கி வந்து திரண்டு வந்து அவருக்கு வந்து மரியாதை செலுத்தினாங்கன்னா ஏன் என்ன அவர் வந்து ஒரு ஆளுமையாக இருக்குது. இன்றைக்கி வந்து அவருக்கு அவருடைய கட்சி வந்து பிரம்மாண்டமானதில் இருக்குது, அடுத்த ஆட்சி பிடிக்க போகிறாரா என்ன? அது ஒன்றுமே கிடையாது. அதான் நம்ம கடைசி கா காலகட்டங்களில் அவர் எப்படிலாம் பாவம் எவ்வளோ இதில் இருந்தார், நோய்வாய்ப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு இதாக இதானாலும் கண் கண் கூட பார்த்துக்கிட்டே அப்பப்போ நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்த அத்தனை பேரும் ஒரு ஒரு மனித நேயம் உள்ள ஒரு மனிதருக்காக செஞ்ச மரியாதை இல்லையா? இது வந்து இது வந்து இது இதுதான் வரலாறு இல்லையா? ஒரு மனுஷன் எப்படி வாழ்ந்தான் அப்படிங்கிறதுக்கு அவருடைய இறுதி பயணம் தான் வந்து நமக்கு எக்ஸாம்பிள். இதை விட என்ன வேணும்? நம்ம எதுவுமே சொல்ல வேண்டாம். அந்த அந்த காட்சிகளை போட்டு காமிச்சாவே தெரியும் vijayakanth என்பவர் யார் அப்படிங்கிறது தெரியறதுக்கு இந்த இறுதி பயண ஊர்வலங்களும் அந்த காட்சிகளுமே சாட்சி. வேற என்ன வேணும்? தான் உயிரை பணையம் வச்சு அவங்களுக்கு என்ன என்னங்க என்ன கொடு வந்து இதை அட்டன் பண்ணதுனால அவங்களுக்கு என்னங்க கிடைச்சிருக்கும், என்ன கிடைக்க போகுது? ஒண்ணுமே கிடையாது. ஏன் அந்த அளவுக்கு உணர்ச்சிகரமாக அவர் வந்து அவர் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணார். அவர் எல்லார் மனசுலையும் வாழ்ந்துட்டு இருந்திருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம், கண்கூட பார்த்த. That is அவர் தான் vijayakanth. ஸோ அவருக்கு நமக்கு என்ன பண்ணாருன்னு நம்ம பார்த்த மாதிரி ஜனங்களுக்கு எந்த எந்த எல்லாருக்கும் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒன்றும் பண்ணிடல. பட் அவர் பண்ணக்கூடியவர் யாருக்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காருன்றதெல்லாம் எல்லார் வாயாலும் கேட்டு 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 ஒரு கட்டத்தில் வந்து அவர் யாருங்கிறத எல்லாரும் உணர ஆரம்பிச்சதனுடைய விளைவு தான் அவருக்கான இந்த இறுதி மரியாதை நடந்த அந்த இறுதி பயணம். இப்போ vijayakanth என்பவர் நமக்கு எப்படி நமக்கு நமக்கெல்லாம் ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தவர். இந்த திரைப்பட கல்லூரிக்கு மட்டும் இல்லை, ஆபாவாணன் அரவிந்தராஜ் மட்டும் இல்லை, நம்ம கல்லூரியை சேர்ந்த ஏகப்பட்ட பேருக்கு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தவர் அவர். அந்த மனிதருக்கு மரியாதை செய்கிறதுக்கு சில விஷயங்கள் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மோட வாழ்ந்து மறைந்து விட்டார் அப்படின்றது மட்டும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அவர் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதுக்கு என்ன என்ன பண்ண போகிறோம் அது அதான் இப்போ நான் சொல்ல போகிறேன் நான். இது வந்து ஆக்சுவலாக ஒரு அவர் இருந்த நேரத்திலேயே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்று ஒன்றரை வருஷம் இருக்கும். அப்போவே வந்து முடிவு செய்யப்பட்டு நான் போயிட்டு இருக்க டைமண்ட் பாபுவும் நானும் தான் போனோம். போயிட்டு vijayakanth சார் வீட்டுக்கு போயிருந்தோம். போயிட்டு அப்போவே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அது வந்து நடைமுறை அதை நடைமுறைக்கு வரும்பொழுது அவர் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது அது அதுதான் எனக்கு வந்து மிகப்பெரிய வருத்தம். நடைமுறைக்கு வரும்பொழுது அவர் நம்மோடு இல்லையே அப்படிங்கிற அந்த இது இருக்குது. பட் அவரோட ஆசி நமக்கு இருக்கும். என்னென்னா அந்த ஒன்று ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே போயிட்டு என்னென்னா நம்மெல்லாம் வர்றதுக்கு இந்த திரைப்படக்குழுலேருந்து ஏகப்பட்ட வர்றதுக்கு ஒரு காரணமாக இருந்தவர் அவர் குடும்பத்திலேருந்து நம்ம மூலியமாக ஒருத்தர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசினேன். பேசிட்டு அவருடைய மகன் விஜய பிரபாகரை அறிமுகப்படுத்தணும்னு சொல்லிட்டு பேசி அந்த அதுக்கு ஒரு ஒப்புதல் வாங்கினேன்.
அது மட்டும் இல்லை, நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் ராஜா ரவி டைரக்ட் பண்ணி நாங்கள் மூங்கில் கோட்டை என்ற ஒரு படம் எடுத்தோம். கிட்டத்தட்ட அறுபது எழுபதாயிரம் ரூபா ஃபுட்டேஜ், அறுபது எழுபதாயிரம் ஃபுட்டேஜ் நாங்கள் கையில் வச்சுருக்கோம். vijayakanth சார் நடித்த போர்ஷன்ஸ் எங்கள் கையில் இருக்குது. அது கூட இன்றைக்கி இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜியை பயன்படுத்தி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிற அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி அடுத்த இரண்டு படங்களில் vijayakanth-ஐ உயிருடன் நடமாட விடுவோம். இது வந்து இப்போ நான் வந்து அந்த அஞ்சலி கூட்டத்துக்காக ஒன்று ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே அவர் வீட்டில் போய் நாங்கள் டிஸ்கஸ் பண்ண விஷயம் தான் அது. நாங்கள் அன்றைக்கி பெருமிதமாக அனௌன்ஸ் பண்ணோம் இல்லையா, ஊமை விழிகள் முடிந்த உடனே அனௌன்ஸ் பண்ணது மூங்கில் கோட்டை. முதன் முதல்ல பார்ட் டூங்கிற ஒரு கல்ச்சரை இந்தியாவுக்கு நம்ம பல விஷயங்களை முயற்சி பண்ணியிருக்கோம். சிலது நடந்தது, சிலது நடக்காமல் போச்சு. அதனால் அந்த பார்ட் டூ அடுத்த எங்களோட படம் மூங்கில் கோட்டைன்னு தான் அப்போ அனௌன்ஸ் பண்ணோம். அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அந்த அந்த இது ட்ராவல் போயிட்டுருக்க கேப்பில் தான் வந்து உழவன் மகன் ப்ராஜெக்ட்டு ஸ்டார்ட் ஆச்சு. நம்ம ஊமை விழிகள் முக்கால்வாசி போகிற டைம்லேருந்து ராவுத்தர் ஆரம்பிச்சிட்டார். சார் அடுத்து நம்ம சொந்த படம் எடுக்கணும், நீங்கள் தான் எல்லாம் பண்ணி கொடுக்கணுன்ற மாதிரி அமர்ந்தே ஸ்டார்ட் பண்ணார். அது பண்ணலாமா வேணாம் ஒரு தயக்கத்தில் இருந்தப்போ கரெக்டாக ஊமை விழிகள் ரிலீஸ்க்கு அப்புறம் அப்படியே ஒரு டூர் போனப்போ அங்கே ஒரு நடந்த ஒரு இன்சிடெண்ட்டில் ஒரு முடிவு எடுத்துகிட்டு ஆல்ரெடி கேட்டிருந்தாங்க. நேராக போனேன் சார்கிட்ட பேசி, நாங்கள் அப்படி ஊமை விழிகள் பண்ண அதே டீம் நாங்கள் உழவன் மகன் ஒரு படம் உங்களுக்கு பண்ணித்தரோம், டைட்டில் உழவன் மகன், எம்ஜிஆர் ஃபார்முலாவில் ஒரு படம் பண்ணுறோம் அப்படி தான் வந்து ஃபஸ்ட் அவர் இது பண்ண ஒரு ஒரு நாள் டைம் கொடுங்க சார்னு vijayakanth சாரோட கலந்துக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுத்து தான் உழவன் மகன் படத்தை ஆரம்பிக்கிறாங்க. அதில் அதாவது எவ்வளோ பட்டங்கள் வேணால் நான் வாங்கலாம், எவ்வளோ பெருமைகள் வேணாலும் சேர்க்கலாம். எனக்கு அங்கே சேர்த்த முதல் பெருமை என்ன கேட்டால், அந்த பெருமையை வந்து நான் வாழ்நாள் ஃபுல்லாக மறக்க முடியாது. என்ன டைட்டில்? vijayakanth ஆபாவாணன் இணைந்து வழங்கும் உழவன் மகன். இதை விட எனக்கு பெரிய கௌரவம் எனக்கு கிடைச்சிட போகுது, இதை விட என்ன பெரிய கௌரவம் எனக்கு வந்துட போகுது. ஸோ அப் அப்படி ஒரு மா மாபெரும் மணி அன்னைக்கு அதெல்லாம் உச்சத்தில் இருந்த டைம். ஒரு படம் தானே ஹிட்டு கொடுத்துருந்தோம். ஒரு படம் ஹிட்டு கொடுத்தவங்களாம் எத்தனை பேர் இருக்காங்க, கொடுத்துருக்காங்க, காணாமல் போயிருக்காங்க. நிறையா படங்கள் கொடுத்தவங்களும் காணாமல் போய், அதெல்லாம் டிஃப்ரெண்ட் ஸ்டோரி. ஒரே ஒரு படம் தான் அது பண்ணியிருந்திருக்கோம். ஸோ ரெண்டாவது படத்தை, எங்களோட சொந்த படத்தை உங்கள் டீம் தான் பண்ணணும். உழவன் மகன் டைட்டில், எம்ஜிஆர் ஃபார்முலாவில் படம் பண்ணுறோம். காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறப்போ ஃபஸ்ட்டு ராவுத்தர் அவர் புரிஞ்சிக்கல. இல்லை இல்லை உங்கள் க்ரைம் த்ரில்லராக வேணும் சொன்னார். இல்லை சார் அப்படின்னு அவர் உட்காந்து புரிய வச்சு அதுக்கப்புறம் இது வந்து வில்லேஜ் சப்ஜெக்டாக இருக்கணும், எம்ஜிஆர் ஃபார்முலாவில் இருக்கணும், அது இருந்தால் தான் வந்து இதெல்லாம் நம்ம அச்சீவ் பண்ணலான்னு இது பண்ணப்போ தென் புரிஞ்சதுக்கப்புறம் ஃபுல்லாக இறங்கிட்டாங்க ரெண்டு பேரும். அண்டு நாங்கள் பிளான், நான் சொன்ன பட்ஜெட்டில் பண்ணலான்னா உங்கள் உங்கள் அந்த சினிமா ஸ்கோப்பு அந்த கிராண்டியர் அதுதான் அப்படின்னு. அந்த ஆக்சுவலாக வந்து பட்ஜெட்டில் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். நார்மலாக எப்படி சண்டை போட்டுக்குவாங்க, டேரக்டர் சொல்லுவார் பெருசாக எடுக்கணும் பார், ப்ரொடியூசர் வேணான்னுவார். இங்கே உல்டாவாக சண்டை நடந்துச்சு. அதற்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்டத்துலையும் அந்த ரேஸ் இது பண்ணுறப்பெல்லாம் vijayakanth சார் சொல்கிறார், அவர் சொல்கிறார் சார் ஹெலிகாப்டரை கொண்டாந்து ஷார்ட்லாம் எடுப்போம் அப்படின்னு. அவருக்கு நமக்கு மேலே பாயறார் அவர். ஸோ எங்கள் அந்த அளவுக்கு என்கரேஜ் பண்ணி தூக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. பண்ண பண்ண எங்களை வந்து நான் வெளியிலெல்லாம் எப்படி ஒரு டாபிக்னா அதை சொன்ன மாதிரி அவர் vijayakanth சார் உட்பட அவர் போய் சொல்லும்போது அவ்வளோதான், நீங்கள் அந்த சொன்ன மாதிரி அந்த படத்தோட காசு போச்சு அப்படிலாம். பட் அவங்க ரெண்டு பேருமே அதை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு இந்த டி அதாவது எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சுருந்தா ஏன்னா எங்களோட எங்களுடைய இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த திரைப்படக் கல்லூரி நாங்கள் படித்த எங்களுடைய படிப்பு, இங்கே கிடைச்ச அந்த அனுபவம், இது இதுதான் எங்களுடைய முதலீடு. அந்த முதலீடை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஊமை விழிகளில் ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டு அவங்களோட என்டையர் லைஃபையும் ரிஸ்க் எடுத்து சொல்கிறாரு. சார், இது வரைக்கும் இப்போ எவ்வளோ பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் சொந்த படம் எடுத்திருக்காங்க, எல்லாம் ஓடினதில்லை, அதை மைண்டில் வச்சுட்டு நீங்கள் பண்ணணும். நான் சொன்னேன், உங்களுக்கு வந்து சொந்த படம் முதல் படமாக இருக்கலாம் சார், எங்களுக்கு ரெண்டாவது படம் நாங்கள் இதை ப்ரூவ் பண்ணி ஆகணும்னு இப்படிலாம் போட்டி போட்டு தான் பண்ணோன்னு வச்சுங்க. பட் அவங்க கொடுத்த அந்த என்கரேஜ்மெண்ட் எந்த ஒரு கட்டத்துலையும் எங்களை விட்டு கொடுத்ததே கிடையாது. அவரை நான் அரவிந்தராஜ் சொன்ன மாதிரி நான் நிறையா இடத்துல அவர்கிட்ட சண்டை போட்டிருக்கேன், நிறையா கட்டங்கள்ல அவர்கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டிருக்கேன். ஆனால் ஒரு நாள் கூட அவர் என்கிட்ட சண்டை போட்டதே கிடையாது. அதை அதை நான் இங்கே நான் வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் கூட அவர் என்கிட்ட சண்டை போட்டது கிடையாது. டிஸ்கஸ் பண்ணுவார், சிரிச்சுட்டே அதை கமெண்ட் அடிப்பார் ஒழிய ஒரு நாள் கூட என்கிட்ட சண்டை நான் போட்டிருக்கேன். போட்டதில் அதுக்கு இன்னும் சொல்ல போனால் வந்து நேற்றெல்லாம் வந்து உடஞ்சிட்டேன். எதுலன்னா ஒரு ஒரு கட்டத்தில் மூங்கில் கோட்டை சமாச்சாரமாக ஒரு பிரச்சனையானதில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு கடைசி ஒரு மூணு நாலு வருஷம் அவர்கிட்ட பே- பேச்சுவார்த்தை கிடையாது, அவர்கிட்ட பேசுறது கிடையாது, போகிறது வரதெல்லாம் கம்ப்ளீட்டாக க கட் ஆயிடுச்சு. அப்படி இருந்தது. அப்போ தான் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு, பத்திரிக்கை வருது. பத்திரிக்கை வந்து இந்த மாதிரி மதுரையில் வந்து இந்த மாதிரி கட்சி ஸ்டார்ட் பண்ணுறோன்னு இன்விடேஷன் வருது. சரி, இப்போ இன்விடேஷன் எப்படி வந்துச்சோ அதே மாதிரி ஒரு வாழ்த்து அனுப்பிச்சிருவோம். இப்போ அதை நம்ம எடிட்டர் ஜெயச்சந்திரன் ஃபோன் பண்ணி சொல்கிறாப்புல, நாங்கள்லாம் போக போகிறோம், நீங்கள் போயிட்டு வாங்க சாமி. இப்போ எனக்கு பத்திரிக்கை வந்துச்சு, நான் பதிலுக்கு நான் வாழ்த்து அனுப்புகிறேன். ஒரு வாழ்த்து மட்டும்தான் அனுப்பிச்சேன். முடிஞ்ச தமிழ்நாடு ஃபுல்லாக டூர் போகிறார். டூர் போகும் பொழுது குமாரபாளையம் என்னோடய நேட்டிவ் பிளேஸ்க்கு போனவர் அங்கே போயிட்டு, இது ஆபாவாணன் பிறந்த ஊர், அவர் என்னுடைய நண்பர்னு சொல்லிட்டு மூணு நாலு வருஷமாக எங்களுக்கு என்ன பேச்சுவார்த்தையே கிடையாது. போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மாட்டி பின்னிட்டு வந்துட்டார். பார்த்தா ஊர்லேருந்து மாற்றி, ஏ vijayakanth சார் வந்தார், இந்த மாதிரி உங்களை பற்றி அப்படி பேசுனார் இப்படி பேசுனார். உண்மையில சொல்கிறேன், எனக்கு வந்து வெக்கமாக போச்சு, அசிங்கமாக போச்சு. என்னடா அது, மனுஷன் வந்து என்ன ஒரு பாசம் வச்சுருந்தா, என்ன ஒரு அஃபெக்ஷன் வச்சுருந்தா, இது வந்து என்ன, அது மீதியெல்லாம் நமக்கிடையில் வந்து படம் எடுத்தவங்க ஒன்றும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரல, இது குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, அது நம்மோட இருக்க வேண்டியது தான். வெளியில் எங்கேயும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். உடனே எனக்கு எனக்கு புத்தி எனக்கு வந்து செருப்பு லட்சியமாக இருந்தது. பண்ணிட்டு ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், என்ன, அவர் வந்து நிறைய ஏமாந்துருக்கார். அதுதான் வந்து கரெக்டான வார்த்தை. vijayakanth சார் வந்து வாழ்க்கையில் நிறைய ஏமாந்துருக்கார், ஏகப்பட்ட பேர் அவரை ஏமாற்றிருக்காங்க. பட் என்னென்னா, கடைசியாக எமனும் வந்து அவரை ஏமாற்றிட்டானே அப்படிங்கிறதான் வந்து என்னுடைய வருத்தங்கள் எல்லாம். அவரை இவ்வளோ தூரம் மற்றவங்களுக்கு காட்டின அந்த அக்கறையில் கொஞ்சம் வந்து தான் உடம்பு மேலே காட்டியிருந்தாருன்னா இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நடந்திருக்காதுன்றது என்னுடைய வருத்தம், என்னுடைய ஃபீலிங். அதை எப்படி அதை வெளிப்படுத்துறது எனக்கு தெரியல. தாம் தான் மேலே கொஞ்சம் உடம்பு மேலேயும் தன்னுடைய இது மேலேயும் கொஞ்சம் அக்கறை செலுத்தியிருந்தாருன்னா இது எல்லாம் மட் நமக்கெல்லாம் பலனாக இருந்திருக்கும். அவருக்கு கிடைக்கிறத விட்டுருங்க, அவர் அதெல்லாத்தையும் பார்த்துட்டாரு. நம்ம இந்த த தமிழகத்துக்கும் நம்ம அவர் அவரை அவரை நேசித்த லட்சோப லட்சம் இவங்களுக்கும் வந்து ஒரு பெரிய விஷயமா இருந்திருக்கு. அது நடக்காமல் போச்சு அப்படின்னு தான் ரொம்ப இதாக இருக்குது. ஸோ அடுத்து நாங்கள் பண்ண போகிற இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு இரண்டு படங்கள் வரும். அந்த இரண்டு படங்களும் எங்களை எப்படி அவர் உருவாக்குனாரோ, எங்களை எப்படி வாழ வச்சிட்ருக்காரோ, அந்த மாதிரி அவருக்கு திரையில் வந்து அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும். அதை நாங்கள் பார்க்கணும். அதை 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 பார்க்கறது மூலிமா எதிர்கால சந்ததி வந்து அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்து வாழ்ந்துக்கிட்டே இருக்கணுங்க. சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் எத்தனை ஓப்பனாக எவ்வளோ ஆர்டிஸ்ட் நிற்கிறாங்க, பெரிய ஹீரோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள். அவங்க ஷூட்டிங்கில் பண்ணுறதும் போகிறதும் வர்றதும் நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மனிதருக்கு பக்கத்தில் வந்து நெ- நெருங்கவே முடியாதுங்க, நெருங்கவே முடியாது. அவ்வளோ அற்புதம். அதாவது அவர் உள்ளே என்ட்ரு ஆகிட்டாருன்னா அந்த கதாபாத்திரம் மட்டும்தான். தான் வந்து என்ன பண்ணணும், அந்த டைரக்டரோட ஆர்டிஸ்டாக தான் இருப்பார் ஒழிய, சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்லாம் கேட்பாங்க, அந்த டயலாக்கை மாற்றிக்கலாமான்னுவாங்க, அதை செய்யலாமா. ஒரு நாள் கூட டயலாக்கை மாற்றிக்கலாமான்னு கேட்டது கிடையாது.